BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க. சுக்கிர பகவான் வந்து பாருங்க 29 ஜூன் 2025 பிற்பகல் 1:56 மணிக்கு ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகிறார். அப்படி ரிஷப ராசியில பெயர்ச்சியாகக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் அங்கேயே இருந்து நிறைய நற்பலன்களை, நிறைய அபரிவிதமான நற்பலன்களை நிறைய ராசிக்கு கொடுக்க போறார். புரியுதுங்களா? பொதுவா வந்து பாருங்க, உலகத்துல இருக்க அத்துணை யோகங்களுக்கும் போகங்களுக்கும் செல்வங்களுக்கும் சந்தோஷங்களுக்கும் காரகன் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சி துலா ராசி என்னென்ன மாதிரி நற்பலன் தரப்போகுது சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. துலா ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 1 and 8, அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான். துலாத்துக்கு ராசி அதிபனே வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். அதுக்கும் மேல 8ஆம் பாவம் துஷ்ஸ்தானம் அஷ்டமஸ்தானம், அதுக்கும் அதிபன் யாரு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இப்ப 8ஆம் பாவம் துஷ்ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். துஷ்ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால என்ன ஆகும், சின்ன சின்ன ஒரு உடல் சார்ந்த உபாதைகள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி எனக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்குமா, டயபெட்டிஸ் இருக்குமா, பிபி இருக்குமா, எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கலாம், அதெல்லாம் கொஞ்சம் இன்டென்சிஃபை ஆகலாம். எங்களுக்கு ஆல்ரெடி 10 வருஷமா டயபெட்டிக் இருக்குங்க, இப்ப அந்த டயபெட்டிக்ல ஒரு பிளக்சுவேஷன் வரலாம். புரியுதுங்களா? டயபெட்டிக் கொஞ்சம் நடுவுல கண்ட்ரோல் ஆகாம போயிடுச்சுங்க. நான் டூர் போனேன், அங்க சாப்பாடு சரியில்லை, மாம்பழங்க பயங்கரமா மாம்பழம் சாப்பிட்டேங்க. சக்கரை நோயாளிகள் மாம்பழம் சாப்பிடலாம், அதுக்கு ஒரு கணக்கு இருக்கு. டிஃபனை கட் பண்ணிட்டு மாம்பழம் எடுக்கணும், அந்த மாதிரி நம்ம எடுக்கலாம், எடுக்கக்கூடாது அப்படின்னு இல்லை. நான் நல்ல இந்த சைடு வந்து பாருங்க, இட்லி தோசை பூரி பொங்கல் எல்லாமே சாப்பிட்டேன். இந்த சைடு ஹெவியா மாம்பழம் சாப்பிட்டேன், அதனால சக்கரை அதிகமாயிடுச்சு. அதனால ஹாஸ்பிட்டல் போகும்போது கால் விரல் இன்ஃபெக்ஷன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஆம்புடேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நீங்க வெளியே டிராவல் பண்ணி போறீங்க அப்படின்னா அதுல சின்ன வந்து பாத்தீங்கன்னா ஒரு அசம்பாவிதங்கள், ஆக்சிடென்ட்லாம் பெரிய லெவல்ல ஆக்சிடென்ட், கை கால் போயிடுறது அப்படிலாம் நினைச்சுக்க வேண்டாம். சின்ன லெவல்ல ஒரு வண்டி அடிபட்டுறது, கீழே விழுந்து எழுந்துக்கிறது, இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதுவும் இந்த ஒரு மாத காலகட்டம் தான். ஜென்ரலா மீதி நேரம் இல்லாம சுக்கிரனுக்கு வந்து, அதாவது சுக்கிரன் இந்த ஒரு மாத காலகட்டம் அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்தும். காரணம் என்னன்னா உங்க ராசி அதிபன் அஷ்டமஸ்தானத்துக்கு மறைவு ஸ்தானத்துக்கு போறதுனால இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா இன் ஜென்ரல் வந்து பாருங்க, இந்த 2.5 வருஷமும் ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கிறது ஆல்மோஸ்ட் எல்லா பயிற்சிகளும், அதாவது சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாமே சூப்பர் டூப்பரா இருக்குது. ஃபர்ஸ்ட் யாருக்கு அப்படின்னா ரிஷபத்துக்கு, ரெண்டாவது துலாத்துக்கு தான் சொல்லலாம். இந்த ஒரு மாசம் மட்டும் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ஆன் the whole வந்து பாருங்க, உங்களுக்கு இந்த 2.5 வருஷமும் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. 2.5 வருஷம் என்னென்னலாம் பேக்கப் பண்ண முடியுமோ பேக்கப் பண்ணிக்கோங்க. குடும்பத்துல நிம்மதி இருக்கும், தொழில்ல முன்னேற்றம் இருக்கும், மேன்மை இருக்கும், வசதி வாய்ப்பு, சொத்து பத்து, வீடு வாங்கணும், எல்லாமே நீங்க வாங்குவீங்க இந்த 2.5 வருஷம். இந்த ஒரு மாசம் மட்டும் உடல்நல ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க.
வண்டி வாகனத்துல பிரயாணம் பண்ணும்போது கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. இது வச்சுக்கிட்டீங்களான்னா போதுமானது, எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிம்மா, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்காமா, வழிபாட்டு முறை இருக்காமா அப்படின்னா இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, இந்த ஒரு மாதம் தினம்தோறும் முடியும்னா கோளறு பதிகம் பாராயணம் பண்ணுங்க. கோளறு பதிகம்ன்றது வந்து பாருங்க, 9 கோள்கள்னால வரக்கூடிய பிரச்சனைகளையும் காணாம போகக்கூடிய ஒரு மந்திரம். இதுக்கு இந்த மந்திரத்துக்கு இதுதான் பலன் அப்படின்னு சொல்றதுக்கு யாராலையும் இந்த பூலோகத்துல இருக்கவங்களுக்கு முடியவே முடியாது. இந்த பதிகத்துக்கு முழு பலன் என்ன யாருக்கும் தெரியவும் தெரியாது. கோளறு பதிகத்தை பொறுத்த வரைக்கும் நாள் நாள், கோள்னால, நட்சத்திரங்கள்னால, நல்லவர்னால, கெட்டவர்னால, அங்காளினால, பங்காளினால, எதிர் வீட்டுக்காரங்கனால, பக்கத்து வீட்டுக்காரனால, தெரியாத ஒரு பர்சனோட விரோதத்தினால, இதெல்லாம் மறைமுக எதிரிகள் அப்படிம்பாங்க. அவன் எங்கேயோ இருப்பான், நம்ம எங்கேயோ இருப்போம். நம்மளோட வாட்ஸ்அப் பார்த்து நம்ம ஒரு காரை வாங்கி ஒரு போட்டோ போட்டிருப்போம், அதுல இருந்து அவனுக்கு ஆகாம போயிருக்கும். இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு நிவாரணம் என்ன அப்படின்னு கோளறு பதிகம். அப்ப 10 நிமிஷம் தான் அவன் கோளறு பதிகம் பாராயணம் பண்றது. கோளறு பதிகம் பாராயணம் பண்ணிட்டு நீங்க பாட்டு உங்க வேலையை செய்யுங்க. இந்த ஒரு மாதம் வரக்கூடிய சின்ன சின்ன அசம்பாவிதங்களும் வராது. அதே மாதிரி இந்த 2.5 வருஷம் வரக்கூடிய பலன்கள் பன்மடங்கா பெருகும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, எனக்கு சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு நல்ல தெளிவா முழுசும் வந்து முழு ஜோதிட ஆலோசனை பெற்றிருக்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.